வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிரதமர் மோடி அரசை பற்றி பொய் பிரச்சாரம் செய்யும் தமிழகத்தின் சீய சக்தி கீழ்கண்ட 100 கேள்விகளில் ஒன்றுக்காவது பதில் சொல்ல முடியுமா? சேலஞ்ச். இறுதி கட்டத்தில் தேர்தல் களம். தமிழ்நாட்டில் தலைவர்கள் முற்றுகை. ஒரே நிலை பிரதமர் மோடி ராகுல் பிரச்சாரம். ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதை தடுக்க அதிரடி சோதனை. நாடு முழுவதும் 4650 கோடி பறிமுதல். தேர்தல் கமிஷன் தகவல். என்னுடைய ஒவ்வொரு கையெழுத்தும் மக்கள் மனங்களில் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். விவாகரத்து கேட்டு வழக்கு. நடிகர் தனுஷ், ஐஸ்வர்யா நேரில் ஆஜராக கோர்ட் உத்தரவு. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நாளை மாலை 6 மணியுடன் ஓய்கிறது. தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். அரசு ஊழியர்கள், போலீசாருக்கு உணவுப்படி, ஊதியம் உட்பட தேர்தல் செலவுக்கு 112 கோடி. 4 கோடி சிக்கிய வழக்கில் நயினார் நாகேந்திரன் 22ஆம் தேதி தாம்பரம் போலீஸ் நிலையத்தில் ஆஜராக உத்தரவு. உறவினரிடம் சம்மன் வழங்கப்பட்டது. ஒரே குடும்பத்தில் 4 பேர் வெட்டி கொலை. தந்தை, மகன் உட்பட 4 பேருக்கு ஆயுள் தண்டனை. பாகப்பிரிவினை வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதால் தாராபுரம் கோர்ட் வளாகத்தில் பெண் தீக்குளித்து தற்கொலை. சினிமா நடிகர் வீட்டில் நகை பணம் திருட்டு. வீட்டு சாவியை திருடிய கைவரிசை. திருமணமாகாத விரக்தியில் பெற்றோருக்கு திராவகம் கொடுத்து கொல்ல முயன்ற தொழிலாளி தானும் குடித்ததால் பரபரப்பு. திரைமறைவில் இலங்கைக்கு தாரை வார்த்து விட்டனர். கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக காங்கிரஸ் செய்தது தேச துரோகம். பிரதமர் மோடி ஆவேச பேச்சு. 10 ஆண்டு ஆட்சி முன்னோட்டம்தான். அடுத்த 5 ஆண்டுகளில் தீவிர வளர்ச்சி மக்கள் பார்ப்பார்கள். பிரதமர் மோடி பேச்சு. சாம்ராஜ் நகர் முதல் ஈரோடு வரை ரயில்வே திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். தேர்தல் அறிக்கை வெளியிட்ட மத்திய மந்திரி எல் முருகன். தமிழகத்தில் 92.90% பேருக்கு பூத் ஸ்லிப் விநியோகம். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். கோவையில் தேர்தல் விதிமுறை மீறல். அண்ணாமலை மீது மேலும் 2 வழக்கு பதிவு. லண்டனில் இருந்து சென்னை வந்தபோது விமானத்தில் 10ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. போக்சோ சட்டத்தில் என்ஜினியர் கைது. ஆட்சி மாறும்போது காட்சி மாறும். பொய் வழக்குகள் அதிமுகவை பழிவாங்க நினைத்தால் பின்விளைவுகள் நிச்சயம். எடப்பாடி பழனிசாமி பரபரப்பு பேச்சு. தேர்தல் விளம்பரத்துக்கு அனுமதி மறுத்ததை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் தான் வழக்கு தொடர வேண்டுமா? தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க ஐகோர்ட் உத்தரவு. சென்னை நகைக்கடையில் 12 கோடி தங்க காசுகள் மோசடி. கும்பகோணம் வியாபாரி மீது வழக்கு. உரிய ஆவணங்கள் இல்லாததால் பெண் உட்பட 2 பேரிடம் 2.75 லட்சம் பறிமுதல். 8 தொகுதிகளிலும் அனைத்து வசதியுடன் மாதிரி வாக்குச்சாவடிகள். கீழ்பவானியில் புஞ்சை பாசனத்துக்கு தண்ணீர் திறக்க கோரி பொதுப்பணித்துறை மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முற்றுகை. விவசாயிகள் அறிவிப்பு. 8 சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குச்சாவடிகளுக்கு தேவையான பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. பவானியில் தங்கும் விடுதியில் 4 வயது மகனை கொன்றுவிட்டு பெண் தற்கொலை. அம்மாப்பேட்டையில் சுங்கச்சாவடி அமைத்து வாகன நுழைவு வரி வசூலிக்க அனுமதிக்க மாட்டோம். KC Karuppannan MLA பேச்சு.
அரசியல் சட்டத்தை திருத்துவதன் மூலம் மக்களின் உரிமைகளை பறிக்க பாரதிய ஜனதா திட்டமிடுகிறது, பிரியங்கா குற்றச்சாட்டு. பாமகவினர் விழிப்புடனும் கடமை உணர்வுடனும் தேர்தல் பணியாற்ற வேண்டும், தொண்டர்களுக்கு டாக்டர் ராமதாஸ் கடிதம். மணிப்பூரில் மீண்டும் தலை தூக்கிய வன்முறை. வெயில் கடுமையால் பிரச்சாரத்தில் மயங்கி விழுந்து அதிமுக நிர்வாகி சாவு. பொதுமக்கள் சொந்த ஊருக்கு சென்று வாக்களிக்க வசதியாக 10,214 சிறப்பு பஸ்கள் இயக்கம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. அமெரிக்காவின் தலையீட்டால் ஈரான் மீதான பதிலடியை இஸ்ரேல் நிறுத்தி வைப்பு. போர் பதற்றம் தணிகிறது. சென்னை அருகே பட்டப்பகலில் துணிகரம். நகைக்கடையில் புகுந்து துப்பாக்கி முனையில் கொள்ளை. கடை உரிமையாளரை கட்டி போட்டுவிட்டு 1.25 கோடி நகை பணத்தை அள்ளிச் சென்றனர். IPL cricket Hyderabad 287 ரன்கள் குவித்து சாதனை வெற்றி. சென்னைக்கு எதிரான ஆட்டத்தில் பதிரானா பந்து வீச்சு எங்களை தோற்கடித்து விட்டது. மியன்மாரில் இராணுவ தளபதி விழாவில் வெடிகுண்டு தாக்குதல். புத்த மத துறவிகள் உட்பட 4 பேர் பலி. பெங்களூரு ஓட்டல் குண்டுவெடிப்பு வழக்கில் கைது. பாகிஸ்தானுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்ட பயங்கரவாதிகள் 80 லட்சம் நிதி பெற்றது குறித்து NIA தீவிர விசாரணை. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.